அன்பு உதயம் சேவை அறக்கட்டளை சார்பாக சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் அமைந்துள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை உயர்நிலைப்பள்ளி மற்றும் திருவொற்றியூர் சாத்துமா நகரில் அமைந்துள்ள கன்னியாகுருகுலம் என்கின்ற அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளியில் மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான விழிப்புணர்வு மற்றும் புத்தாக பயிற்சி தேர்வை தைரியமாக எதிர்கொள்வது எப்படி மற்றும் நினைவுத்திறன், வலது மூளை இடது மூளை செயல்பாட்டு திறன், உள்வாங்கும் திறன், விளையாட்டு, கதை, பாட்டு, கேள்வி பதில், நகைச்சுவை, யோகம், தியானம், மூச்சு பயிற்சி மற்றும் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் புதிய உத்திகள், மன அழுத்தம் குறைக்க சிறப்பு வகுப்புகள் எடுக்கப்பட்டது. இதில் வாழ்வியல் கலை பயிற்சியாளர், திறன் மேம்பாட்டு கருத்தாளர் பாஸ்கர் அவர்கள் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்தார்.
இதில் அன்பு உதயம் சேவை அறக்கட்டளையின் நிருவனர் M. சரசு தலைவர் P. சுமதி பொருளாளர் S. யசோதா பொதுச் செயலாளர் தீபா ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தார்கள். இதில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர்.